சார், நாங்க செந்தில் நகர்ல இடம் வாங்கினோங்க சார். ரங்கபாளையங்க சார். ரங்கபாளையத்துக்கு பக்கம் இடம் செந்தில் நகர் சைட் போட்டு இடம் விற்கிறேன்னு சொல்லி டிசிசி அப்ரூவ்டு டிசிசி அப்ரூவ்டு மொத்தமா பணம் கட்டினா கிரை செலவு இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லி நம்பி ஏமாந்து போய் மொத்தமா பணத்தை கட்டினாங்க. பணம் கட்டி இப்போ ஒன்பது வருஷம் ஆக போகுதுங்க. இன்னும் எங்களுக்கு கிரையம் பண்ணி கொடுக்கல சார். நாங்க பணத்தை கட்டிக்கிட்டு இந்த மாதிரி கிரையம் இல்லாம, தண்ணி வசதி இல்லாம, கரண்ட் வசதி இல்லாத, கரண்ட் மாதிரி கொண்டு அவங்க பேர்ல தான் இருக்குங்க சார். அது கூட எங்களுக்கு ஒரு அத்தாட்சி இல்லை. எந்த ஒரு ஆதரவும் இல்லாம இப்படி போட்டுருக்கிற கிரையம் பண்ணி கொடுங்கன்னா கிரையம் பண்ண முடியாது. இன்னும் மூணு லட்சம் கூட நாலு லட்சம் கூட எங்களை டார்ச்சர் பண்றாங்க. நீங்க காசு கொடுத்தாதான் ரோடு போடுவேன், போர் போடுவேன், சின்டெக்ஸ் வைப்பேன், தண்ணி விடுவேன், உங்களுக்கு டிசிசி அப்ரூவ்டு வாங்கி கிரையம் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி இது பண்றாங்க. நாங்க மேல மேல காசு கேட்டு வந்து நாங்க எதை வச்சு நாங்க காசு கொடுக்க சார்? நாங்க தான் இடத்துக்கு உண்டான காசு அப்பவே வேலை வேசன் போட்டு ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடியே வாங்கிட்டாங்க தானே. மறுபடியும் மூணு லட்சம் கொடு நாலு லட்சம் கொடுத்தா நாங்க எதை வச்சு கட்ட காசு? எங்கனால முடியாது. எங்களுக்கு இந்த இடத்த வந்து மீட்டு கொடுங்க. எங்களுக்கு கிரையம் பண்ணி கொடுக்கணும்.
அம்மா, எவ்வளவு அமௌண்ட் கட்டிங்க?
நாலு லட்சத்தி அறுபதாயிரம் மொத்தமா கட்டி இருக்கிறாங்க இடத்துக்கு மட்டும்.
எத்தனை சென்ட்டுமா?
ரெண்டே முக்காலுங்க, ரெண்டு அறுபது ரெண்டு அறுபது நாலு லட்சத்தி அறுபதாயிரம் மொத்தமா காசு கொடுத்துட்டோம். நாங்க டிவில கூட கட்டல, மொத்தமா கட்டணும். டிசிசி அப்புறம் கூட கிரை செலவு இல்லைன்னு சொன்னாங்கன்னு மொத்தமா கொண்டு கட்டணும். கடனை வாங்கி தான் கட்டணும். நாங்க அந்த கடன் கட்டவே இன்னும் மேலுக்கு மேல காசு கட்ட நாங்க காசு கொடுக்க முடியுமா?
நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் வடுகப்பட்டி அருகே ஸ்ரீராமபுரத்தில் மாவீரன் பொல்லான் மணிமண்டபம் உருவ சிலை திறப்பு விழாவிற்கு வருகை தரும் சமூக நீதி காவலர் மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களே வருக வருக. இங்கனம் வரவேற்கும் மாவீரன் பொல்லான் பேரவை மற்றும் சமூக நீதி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் ஈரோடு வடிவேல் ராமன்.